சோ இஸ்லாம்ங்கிற மதத்துக்கு தீவிரவாதம் இல்லை, ஆனால் தீவிரவாதிகளுக்கு மதம் இருக்கிறது. அத்தனை தீவிரவாதிகளும் முஸ்லிம்கள் தான். இதுல என்ன மாற்று கருத்து? யார் எங்கேயாச்சும் நம்ம வந்துட்டு கிறிஸ்டின்ஸ தீவிரவாதின்னு சொல்றோமா? இல்லையே. நாங்க உண்மையை சொன்னா நாங்க மதவெறி அரசியல் பண்றோம்னு BJP காரங்களை சொல்றீங்க. அதே உண்மை தானே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் பி சிதம்பரம் சொல்றாரு. இப்ப உண்மைன்னா உண்மைதானே. நான் மறுபடியும் சொல்றேங்க, தீவிரவாதிகளுக்கு தான் எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பாஜக அரசாங்கம், நரேந்திர மோடி. ஒரு இஸ்லாமியருக்கும் எதிரான கட்சி கிடையாது. போயிட்டு ஒரு இருபத்தாறு இந்துக்களை சுட்டு கொண்ட மாதிரி இல்லைங்க, ஒரு ரெண்டு மூணு முஸ்லீம நீ முஸ்லீமா நீ முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு சுட்டு கொண்டு இருந்தா தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட விஜய் உள்ளிட்ட கட்சிகள்லாம் இப்படிதான் பேசுவீங்களா? அவங்க மதத்தெல்லாம் கேட்டு சுடலன்னு சொல்லுவீங்களா? அப்ப எவ்வளவு குய்யோ முறைன்னு குத்துவீங்க, கத்துவீங்க. குய்யோ முறைன்னு கத்துறவரு மட்டும் இல்லாம வானத்துக்கும் பூமிக்கு நீங்க குதிக்க மாட்டீங்க. சினிமாக்காரங்க கற்பனை கதை வச்சு நாலு குத்துப்பாட்டு போட்டு நாலு காமெடி கீழ்த்தரமா பண்ணி காசு சம்பாதிக்கிறீங்களே, அதோட நிறுத்திக்கிங்க. அதை விட்டுவிட்டு மோடி என்ன பண்ணணும், இந்திய அரசாங்கம் என்ன பண்ணணும், இதெல்லாம் புத்தி கெட்டு மூளை கெட்டு இஷ்டத்துக்கு பேசாதீங்க.
சார், காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல் அடுத்து பாத்தீங்கன்னா அங்க நடைபெற்ற ஒரு சம்பவத்துல எல்லாருமே இந்துக்களா அப்படின்னு குறி வச்சுதான் தாக்கப்பட்டதா இங்க பேசப்பட்டுச்சு சார். இதுல வந்துட்டு பாஜக அரசியல் செய்யறாங்க, மதத்தை பார்த்து எப்படி வந்துட்டு தீவிரவாதிகளை சுட்டுக் கொள்வாங்க அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கே, உங்களோட பதில் என்ன சார்?
மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம சில மடையர்கள் பேசுகிறார்கள். நினைச்சு நமக்கு அவ்வளவு கோபம் வருது. என்னைய உங்களுக்கு மருந்துக்கு கூட மனசாட்சி இருக்காதா? தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, இஸ்லாம் மதத்துக்கு தீவிரவாதம் இல்லை. எந்த ஒரு மதமும் வன்முறையை வளர்க்காது, தீவிரவாதத்தை ஆதரிக்காது. அப்படி வன்முறையை ஊக்குவிக்கக்கூடிய, தீவிரவாதத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய எந்த ஒரு மதமும் மதம் என்று சொல்லும் தகுதியை இழந்துவிடும். என்ன பொறுத்தளவு இஸ்லாம் அமைதி மார்க்கங்கிறத நம்புறோம். பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு மதத்துக்கும் எதிரான கட்சி இல்லை. சோ இஸ்லாம்ங்கிற மதத்துக்கு தீவிரவாதம் இல்லை, ஆனால் தீவிரவாதிகளுக்கு மதம் இருக்கிறது. அத்தனை தீவிரவாதிகளும் முஸ்லிம்கள் தான். இதுல என்ன மாற்று கருத்து? யார் எங்கேயாச்சும் நம்ம வந்துட்டு கிறிஸ்டின்ஸ தீவிரவாதின்னு சொல்றோமா? இல்லையே. இந்துக்களை தீவிரவாதின்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லையே. தீவிரவாதிகள் அத்தனை பேருமே இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அவன் மதவெறி புடிச்சு அவன் என்ன செய்யறான்? காஷ்மீர்ல பகல்காம்ல இப்படியே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் போயிருக்கிறாங்க, ஹனிமூனுக்கு எல்லாம் போயிருக்காங்க டூருக்கு. நீ இந்துவனை பார்த்து பார்த்து கேட்டு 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 சுட்டிருக்கிறானுங்க. ஒரு நேவி ஆபீசர்லாம் கல்யாணம் ஆகி ஆறு நாள் தான் இருக்குது, ஒய்ஃப் கூட அங்க போயிருக்காரு டூருக்கு, ஹனிமூன் டூரு. ஹிந்துவனை கேட்டு இன்னும் சொல்ல போனா சொல்லவே நான் கூசுது, ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி, நான் முஸ்லீம்னா சுண்ணத்தை பண்ணிருப்பாங்கல்ல, அதை செக் பண்ணிட்டு இந்துன்னு தெரிஞ்சப்போ சுட்டு கொண்டிருக்கிறான். இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்களே, அத்தனை பேரும் இந்துக்கள். வீடியோலாம் இருக்கு. பாதிக்கப்பட்டவங்க, தன்னோட கணவனை இழந்தவங்க, அந்த அந்த மனைவிமார்கள்லாம் அவங்கெல்லாம் சொல்றாங்க, அந்த பெண்கள் சொல்றாங்க, இந்துவா இந்துவான்னு கேட்டு கேட்டு சுட்டாங்க அப்படின்னு.
பாதிக்கப்பட்டவங்க நேர்ல இருந்தவங்க அவங்க சொல்றாங்க, அதை நம்ப மாட்டீங்களா? நீங்க இஷ்டத்துக்கு வக்காலத்து வாங்குவீங்களா? சரி, அதெல்லாம் விடுங்க. காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் பி சிதம்பரம் அவர்கள் அவரு பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆமா, இந்துக்களா இந்துக்களான்னு கேட்டு கேட்டு இந்துக்களை மட்டும்தான் சுட்டு கொன்றிருக்கிறார்கள் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியோட தலைவர் பி சிதம்பரம் சொல்றாருங்க. அப்ப பி சிதம்பரமும் வந்துட்டு மதவெறி அரசியல் பண்றாரா? நாங்க உண்மையை சொன்னா நாங்க மதவெறி அரசியல் பண்றோம்னு BJP காரங்களை சொல்றீங்க. அதே உண்மை தானே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் பி சிதம்பரம் சொல்றாரு. இப்ப உண்மைன்னா உண்மைதானே. நான் மறுபடியும் சொல்றேங்க, தீவிரவாதிகளுக்கு தான் எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பாஜக அரசாங்கம், நரேந்திர மோடி. ஒரு இஸ்லாமியருக்கும் எதிரான கட்சி கிடையாது. தீவிரவாதிகள் அத்தனை பேரும் முஸ்லிம்ங்கிற ஒரே காரணத்துக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் தீவிரவாதிகள் என்று ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் சொல்ல மாட்டான். பாஜகவோட ஒரு தலைவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரா? பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரா? ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா சொல்லியிருக்காரா? ஜே பி நட்டா சொல்லியிருக்காரா? இங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரா? அண்ணன் முருகன் சொல்லியிருக்காங்களா? டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்களா? வானதி சொல்லியிருக்கிறாங்களா? Annamalai சொல்லியிருக்கிறாங்களா? யாருமே சொல்லலையே. பாஜகவோட தலைவர்கள் மட்டும் இல்லைங்க, எங்களை போன்ற நிர்வாகிகளும் சொல்ல மாட்டோம், எங்க தொண்டர்களும் சொல்ல மாட்டோம். நாங்க அப்பாவி முஸ்லிம்களையும் அப்பாவி கிறிஸ்தவர்களையும் நாங்க ஒருபோதும் ஒண்ணு சொல்றது இல்லையே. நான் ஒரு ஸ்டெப் மேல போய் சொல்றேங்க, ஒரு இந்து தீவிரவாதியா இருந்தா கூட நாங்க ஒட்டுமொத்த இந்துக்களை குறை சொல்ல மாட்டோம், அந்த தீவிரவாதி தான் குறை சொல்லுவோம், அவன் மேலதான் நடவடிக்கை எடுப்போம். அத்தனை பெரிய இந்துவா இந்துவான்னு கேட்டு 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 சுட்டு கொன்றிருக்கிறார்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள். அப்படி இருந்தும் கூட நீங்க வந்துட்டு இந்துக்களுக்கு எதிராக பேசுவீங்களா? மனசாட்சி வேண்டாம். ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் அத்தனை பேரும் அங்க டூருக்கு வந்திருந்த அத்தனை ஆண்களையும் பிடிச்சி நீ கிறிஸ்டினா நீ கிறிஸ்டினா அப்படின்னு கேட்டு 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 கிறிஸ்டின்ஸை மட்டும் சுட்டு கொண்டு இருந்தா இங்க இருக்கக்கூடிய இந்த சோகால்டு நடுநிலைவாதிகள் திமுக காரன், விசிகா காரன், சீமா, விஜய் இல்ல இப்படிதான் பேசிட்டு உட்கார்ந்திருப்பீங்களா? உலகம் முழுவதும் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்திருக்கும். உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் சேர்ந்து pakistan அடிச்சு காலி பண்ணிருக்க மாட்டாங்க. இந்துக்களுக்கு மட்டும் கேட்க நாதி இல்லையா? இல்ல இன்னொரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு வாதத்துக்காக சொல்றேன், ஒருபோதும் அப்படி நடக்க கூடாது, நடக்காது. ஆனா ஒரு வாதத்துக்கு சொல்றேன், ஏதாச்சும் கொஞ்சம் இந்துக்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு முட்டாள்தனமா சில முடிவு எடுக்கிறாங்க. என்னடா அது, இந்த இந்திய நாட்டு மேல இஸ்லாமிய தீவிரவாதிகள் தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு படையெடுத்துட்டே இருக்கிறாங்க, தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இந்துக்கள் வந்துட்டு இந்துங்கிற ஒரே காரணத்துக்காக சுட்டு கொல்லப்படுகிறான், அவன் வழியிலே போய் தான் அவன் அடிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் பேர் முட்டாள்தனமா முடிவெடுத்து போயிட்டு ஒரு இருபத்தாறு இந்துக்களை சுட்டு கொண்ட மாதிரி இல்லைங்க, ஒரு ரெண்டு மூணு முஸ்லீம நீ முஸ்லீமா நீ முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு சுட்டு கொண்டு இருந்தா தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட விஜய் உள்ளிட்ட கட்சிகள்லாம் இப்படிதான் பேசுவீங்களா? அவங்க மதத்தெல்லாம் கேட்டு சுடலன்னு சொல்லுவீங்களா? அப்ப எவ்வளவு குய்யோ முறைன்னு குத்துவீங்க கத்துவீங்க. குய்யோ முறைன்னு கத்துறதோடு மட்டும் இல்லாம வானத்துக்கும் பூமிக்கு நீங்க குதிக்க மாட்டீங்க, எரிமலையா வெடிச்சு சிதறி இருக்க மாட்டீங்க. இப்போ ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டா முந்திக்கிட்டு வந்துட்டு நீங்க ஆதரவு கொடுப்பீங்க, கிறிஸ்டின் வந்துட்டு பாதிக்கப்பட்டா ஆதரவு கொடுப்பீங்க. ஒரு இந்து பாதிக்கப்பட்டா மட்டும் எப்படி பாதிக்கப்பட்டானோ அதை சொல்லக்கூட அவனுக்கு உரிமை இல்லையா?
பாரதிய ஜனதா கட்சி முஸ்லீம் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கும், கிறிஸ்டின் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கும். இன்னைக்கு இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், இந்துக்களுக்காகவும் குரல் கொடுக்கும். இந்துக்கள் இந்துக்கள் மட்டும் அனாதை இல்ல. அப்படி இந்துக்களை அனாதையை விட நாங்க வாக்கு வங்கி அரசியல் பண்ணலங்க. ஆட்சியில இருக்கிறோம் போறோம், அதெல்லாம் அடுத்தது. எப்படி முஸ்லீமுக்கு பாதுகாப்பா இருக்கோமோ, கிறிஸ்டினுக்கு பாதுகாப்பா இருக்கிறோமோ, அதே போல இந்த நாட்டுல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இந்துக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி பாதுகாப்பா தான் இருக்கும். அவங்களோட உரிமைகளுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த நடுநிலை இந்துக்கள் நீங்க கொஞ்சம் புத்தியோட செயல்படுங்க. எல்லாருக்கும் குரல் கொடுக்கிற, இந்துக்களுக்கு சேர்த்து குரல் கொடுக்கிற பாரதிய ஜனதா கட்சியை மதவாத கட்சிங்கிறான். இந்துக்களை மட்டும் அப்படியே சப்ரஸ் பண்ணிட்டு தொடர்ந்து ஒடுக்கிக்கிட்டே இருந்து முஸ்லீமுக்கும் கிறிஸ்டின்ஸுக்கும் மட்டும் குரல் கொடுக்கக்கூடிய மத்த திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் மத சார்பற்ற கட்சிங்கிறான். அவன் தான் அப்படி சொல்றான்னா உங்களுக்கு அறிவு இருக்கிறது இல்ல? கொஞ்சம் சிந்தனையோட பாருங்க, கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க. நாம என்ன சொல்றோம்? பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கு மட்டும் குரல் கொடுத்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்டின்ஸுக்கும் குரல் கொடுக்கலன்னா அப்ப நீ மதவாத கட்சின்னு சொல்லு. நாங்க அப்படி ஒருபோதும் மதவாத சிந்தனையோட இருக்க மாட்டோம். இந்தும் முஸ்லீமும் கிறிஸ்டியனும் எல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாம் இந்தியர்கள், எல்லாருக்காகவும் குரல் கொடுக்கணும். அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா வாக்கு வங்கி அரசியலுக்காக உண்மையை சொல்லாம நாங்க ஒருபோதும் இருக்க மாட்டோம். இந்துவா இந்துவான்னு கேட்டு கேட்டு தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள் சுட்டார்கள். அந்த தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடியை ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி கொடுத்தே தீருவார்.
சார், இப்போ மத்திய அரசு இதுக்கு பாகிஸ்தானுக்கு எந்த மாதிரியான பதிலடி இன்னும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க சார்? குறிப்பா பாத்தீங்கன்னா போர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் பேச்சுக்கெல்லாம் வந்துட்டு இருக்குல்ல சார், உங்களோட பார்வை என்ன?
இல்ல கவர்மெண்ட்ல என்ன நடக்குதுன்னு இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் முழுமையா தெரியாது. ஆனா நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபஸரா நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும்போது சில விஷயத்தை என்னால யூகம் பண்ண முடியுது. மோடி அவர்களுடைய BJP அரசாங்கம் மிக தீவிரமா திட்டமிட்டு இருக்கு. உலக நாடுகள் எல்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்கு ஆதரவா இருக்கு. இந்த டிப்ளமசில நம்ம வந்துட்டு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கோம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இந்தியா இந்த இஸ்லாமிய தீவிரவாதத்தால, குறிப்பா பாகிஸ்தானத்திலிருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த இஸ்லாமிய தீவிரவாதத்தால எவ்வளவு பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத உலக நாடுகளுக்கு நம்ம எடுத்து சொல்லி அவங்க எல்லாம் உண்மையெல்லாம் சொன்ன அப்புறம் அவங்க மிரண்டு போய் எவ்வளவு பாதிப்பா, இவ்வளவு பாதிப்பு வந்த அப்புறமும் கூட நீங்க எவ்வளவு டீசெண்டா எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சு நம்மளை பாராட்டுறாங்க. ஆனா that's a limit for every திங்கிறதால இப்போ ரொம்ப டூருக்கு போனவங்களை போயிட்டு சுட்டு சுட்டு கொன்னதால ரொம்ப கொதித்து போய் இருக்கிறோம். அதுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எல்லாம் கொடுத்தோம். அதை விட அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பதிலடி இருக்கும். அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆரம்பமா தான் என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம அந்த சிந்து நதி த நீரெல்லாம் நம்ம வந்துட்டு தடுத்திருக்கிறோம். ஏற்கனவே பாகிஸ்தான்ல இது வந்துட்டு பல பிரச்சனைகளை தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. அவங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. நாம இந்த அளவுக்கு தீவிரமா அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி கூடி கூடி டிஸ்கஸ் பண்றதால பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல பேர் பயந்து போயிருக்கிறான். அதிகாரத்துல இருக்கிறவன் குறிப்பா ராணுவத்துல இருக்கிறவங்க கூட வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு வெளில ஓடுறாங்க. அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஆமா, நீ தொடர்ந்து காலங்காலமா இந்தியாவுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக உன் நாட்டுல தீவிரவாதியை வந்துட்டு ஊட்டி ஊட்டி வளர்ப்ப, இந்தியாவுல போயிட்டு ஏதாச்சும் ஒரு சீரழிவு வேலையை செய்டான்னு சொல்லுவ, அப்புறம் நாங்க விட்டுட்டே இருப்போமா? இந்த மனிதா மனிதாபிமானம் பேசக்கூடிய மடையர்கள்லாம் யோசிக்கணும். பாகிஸ்தான்ல உள்ள மட்டும்தான் மனுஷனா? அவனுக்கு மட்டும்தான் நம்ம மனிதாபிமானம் காமிக்கணுமா? இந்தியாவுல இன்னைக்கு டூர் போனவங்களாம் மனுஷன் இல்ல? ஆறு நாள்ல ஒரு நேவி ஆபீசர் தன் பொண்டாட்டியை விட்டு சுட்டு கொல்லப்படுறான்ல, அவன் குடும்பம் எல்லாம் மனுஷங்க இல்ல? அவங்களுக்கு எல்லாம் மனிதாபிமானம் பார்க்க கூடாது? பாகிஸ்தானுங்கிற அரசாங்கமே தீவிரவாதிகளை வளர்த்து விடுது இல்ல? அந்த அரசாங்கத்துக்கு, அந்த pakistan நாட்டுக்கு, அந்த தீவிரவாதிகளுக்கு, அந்த மத வெறியர்களுக்கு மனிதாபிமானம் கிடையாது. அவன் நம்மள சுட்டு கொன்னுட்டே இருப்பான், நாம மட்டும் மனிதாபிமானம் பார்க்கணுமா? தண்ணியை நிறுத்துறது தப்பு, போங்கடா புத்தி கெட்டவங்களா. அது குறிப்பா இந்த சினிமாக்காரனுங்க, சினிமாக்காரங்க ஆட்கள் எப்படிப்பட்ட ஆட்கள்? நீங்க உங்களுக்கு பிசினஸ் தானே சார், உங்களுக்கு வணிகம் தானே சினிமா. அந்த வணிகம் தமிழ் ராக்கர்ஸ் மூலமா பாதிக்கப்பட்டாவே எவ்வளவு குய்ய முறைன்னு கத்துக்கிறீங்க கத்துறீங்க காசு தானே. ஏன் தமிழ் ராக்கர்ஸ்ல எவனோ பாத்துட்டு போட்டோம், இஷ்டப்பட்டவன் தியேட்டர்ல பாக்கட்டும், மத்தவங்க தமிழ் ராக்கர்ஸ்ல வீட்டுல பாத்துக்கிட்டோம் அப்படின்னு விடுறீங்களா? பணம் பாதிக்கப்பட்டாவே உங்களுக்கு பதறது இல்ல. இங்க இந்திய நாட்டு மக்களோட உயிர் போகுது. உயிர் போகும்போது நம்மள அவன் சுட்டு கொண்டுட்டே இருப்பான். நம்ம பாகிஸ்தானுக்கு மனிதாபிமானம் பார்க்கணும், அங்கேயும் மனுஷன்தான், அதனால வந்துட்டு தண்ணியில நிறுத்தக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு பாடம் சொல்லுவீங்களா? சினிமாக்காரங்க கற்பனை கதை வச்சு நாலு குத்துப்பாட்டு போட்டு நாலு காமெடி கீழ்த்தரமா பண்ணி காசு சம்பாதிக்கிறீங்களே, அதோட நிறுத்திக்கிங்க. அதை விட்டுவிட்டு மோடி என்ன பண்ணணும், இந்திய அரசாங்கம் என்ன பண்ணணும், இதெல்லாம் புத்தி கெட்டு மூளை கெட்டு இஷ்டத்துக்கு பேசாதீங்க.
மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.